இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே.
ஆதியாகமம் இருபத்தொன்னு எடுத்து பாருங்க. அதிலே ஆபிரகாம் அடிமை பெண் ஆகாரை குழந்தையோடு கூட அனுப்பிவிட்டார். பதினாலு வசனத்தில் பார்க்கிறோம். அதிலே அப்பத்தையும் துருத்தி தண்ணீரையும் கொடுத்து ஆகார தோளில் வச்சு கொடுத்துட்டாரு. அவள் புறப்பட்டு போய் பெயர் சபாவின் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாள். துருத்தியில் இருந்த தண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த அம்மா என்ன பண்ண போகுது, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, நானும் என் பிள்ளையும் சாக போறோம்னு சொல்லி உட்கார்ந்து அழுதுச்சு, அழுது கொண்டிருந்தாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். சரி, அதுல எல்லாருக்கும் தெரியும். பத்தொன்பதாம் வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிலே நீரூற்று இருந்தது. குடிக்க தண்ணி இல்லை, நான் சாக போறேன், என் புள்ள சாக போறேன்னு அந்த அம்மா கடைசியா அழ வேண்டிய மரண ஓலத்தெல்லாம் எழுப்புனாங்க. ஆனா பக்கத்துல நைன்டீன் வாசிங்களேன்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துரவைக் கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள்.
சரி, இப்போ ஒரு கேள்வி. அந்த தண்ணீர் துறவு இந்த அம்மா அழுத பிறகு, குழந்தை அழுத பிறகு வந்ததா, ஏற்கனவே இருந்ததா? ஏற்கனவே இருந்தது. இந்த அம்மா அழுததுனால திடீர்னு அற்புதம் பண்ணல, ஏற்கனவே தண்ணீர் துறவு இருந்துச்சு. ஆனா இந்த அம்மா அது தெரியாம, தண்ணீர் துறவு இருக்கிறது தெரியாம, ஐயோ நான் சாக போறேன், என் புள்ள சாக போறேன் அப்படின்னு சொல்ல. அதே மாதிரிதான் சில வேளையில கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இது யாருக்கும் ஆண்டவர் சொல்றாரு. இது தெரியாம நம்ம புலம்பு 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 புலம்புன்னு ஐயோ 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 கைவிட்டுட்டாரு இப்படிலாம் சொல்லிக்கிட்டு வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம், புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். ஆனா என்ன தெரியுமா, கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பாராக. ஹல்லேலூயா. அந்த உங்களுக்கு தேவையான எல்லாம் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு. ஆதாமை கர்த்தர் உலகத்தில் கொண்டு வருவதற்கு முன்பதாக ஆதாமு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கி தான் கொண்டு வந்தார். நீங்க ஊழியத்துல இறங்குறதுக்கு முன்னால உங்களுக்கு ஊழியத்துல என்ன தேவை, எந்த இடம் தேவை, அதெல்லாம் அவர் உண்டாக்கி வச்சுட்டாரு. எந்த அமௌண்ட் தேவை கர்த்தர் உண்டாக்கி வச்சுட்டாரு. என்ன மெட்டீரியல் தேவை கர்த்தர் உண்டாக்கி வச்சிருந்தாரு. எந்த வேலைக்காரர்கள் லேபர் போர்ஸ் தேவை, எந்த அப்ரூவல் தேவை, எந்த அதிகாரிகளுடைய சைன்லாம் தேவை, எல்லாவற்றையும் உருவாக்கி வச்சுட்டு தான் கர்த்தர் உங்களை ஊழியத்துல கொண்டு வந்திருக்கிறார். ஆனா நம்ம கண்ணு திறக்காதனால சில வேளை நம்ம புலம்புறோம், ஐயோ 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 ஐயோன்னு புலம்புறோம். ஆனா இப்ப நம்ம என்ன ஜெபம் பண்ணணும் தெரியுமா? ஆண்டவரே தண்ணீர் கொடும் அப்படின்னு இல்லை, அதெல்லாம் வச்சுட்டாரு. நீங்க பண்ண வேண்டியது கர்த்தாவே எங்கள் கண்களை திறந்துடணும். எல்லாரும் கையெழுத்தி சொல்லுவோமா? கர்த்தாவே எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும். சொல்லுங்க, இல்ல சொல்லுங்க, எங்கள் கண்களை திறந்தருளும், எங்கள் கண்களை திறந்தருளும். எங்களுக்கு ஊழிய தேவையெல்லாம் நீங்க ஆயத்தம் பண்ணி வச்சிட்டீங்க. ஜெபம் பண்ணுங்க. எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டீங்க ஆண்டவரே. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி வச்சிட்டீங்க. எங்களுக்கு தேவையான இடத்தை நீங்க ஆயத்தம் பண்ணி வச்சிட்டீங்க. அதுக்கு தேவையான பணத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிட்டீங்க. மெட்டீரியலை, லேபர் எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டீங்க. நாங்க அதுக்காக அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை. வனாந்தரத்துல திரிய வேண்டிய அவசியம் இல்லை. புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை விட்டுட்டீங்கன்னு புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அதை காணும்படி எங்கள் கண்கள் திறக்கப்படுவதாக. பவுல் சொன்னாரு, பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. புதிய ஏற்பாடு ஜெபம் அதுதான். ஆண்டவர் என்ன ஆசீர்வதியுங்கிறது இல்லை. நாம பொதுவா இன்னும் இந்த பழைய ஏற்பாடு ஜெபத்துல நிக்கிறோம், ஆசீர்வதியும் ஆசீர்வதியும். புதிய ஏற்பாடுல எனக்கு தெரிஞ்சு யாரும் அப்படி பண்ணல. இவர்கள் பார்க்கும்படி இவர்கள் கண்களை திறந்தருளும். ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தயார் பண்ணி வச்சுட்டு தான் உங்களை ஊழியத்தில் அழைச்சாரு. உங்களை ஒரு ஊருக்கு ஊழியத்தை கொண்டு போற போறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் உங்களுக்கு தேவையோ, ஆத்மா தேவையா ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆட்கள் தேவையா ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதை டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் கடைசி நேரத்தில் சைன் பண்ணிட்டு போறதுக்கு அங்கேயே ஒரு ஆத்மாவை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. யுத்தம் உங்களுடையது இல்லை, கர்த்தருடையது. ஊழியம் உங்களுடையது இல்லை, கர்த்தருடையது. அழைப்பு நீங்க ஆசைப்பட்டது வந்ததுல அவர் ஆசைப்பட்டது வந்தது. ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, என்னோட அழைப்பு. இங்கிலீஷ் சொல்லிடுறோம், my calling is a heavenly calling, my calling is a holy calling. அதனால கவலைப்படாதீங்க. உங்க மேல ஒரு அழைப்பு இருந்தா அபிஷேகம் இருக்கும். அபிஷேகம் தேவையான எல்லாவற்றையும் கொண்டு வந்துடும். ஆத்மாவை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், மெட்டீரியலை கொடுக்கும், எல்லாவற்றையும் கொடுக்கும். ஹல்லேலூயா.